கடாபிக்கு எங்க அண்ணனுக்கு போட்டி. ஏன்னா கடாபியை வந்து எங்க அண்ணன் தான் உருவாக்குறாரு.
கடாபின்னு ஒருத்தர் இருக்காராமா. கடாபிக்கும் இவங்க அண்ணனுக்கும் போட்டி நடக்குதாமா. கடாபிய உருவாக்குனதே இவங்க அண்ணன் தானாமா. அப்படி அவங்க ரெண்டு பேத்துக்கும் நடக்கிற போட்டி என்னன்னு சொல்லுவான் பாருங்க.
அண்ணனே பயிற்சி கொடுத்து உருவாக்குன தளபதி. ஒரு இடத்துல கடாபி எங்க அண்ணனை விட கூட ஒரு புள்ளி எடுத்துறாரு. உங்களுக்கு உங்களுக்கு புரியுதா? அதுல எங்க அண்ணனுக்கு வந்து தம்பிக்கு முன்னாடி அவன் கூட ஒரு புள்ளி எடுத்துட்டானே அப்படின்னு இருந்தது.
ம் கேட்டீங்களா? கடாபி இவங்க அண்ணனை விட ஒரு புள்ளி சேர்த்து எடுத்துறாராமா. ஏன்னா அங்க நடந்தது துப்பாக்கி சூடு போட்டி. கடாபி கிட்ட இவரு தோத்தது அவருக்கு பெரிய அவமானம் இல்ல, இந்த நாய் இந்த சீமான் முன்னாடி தோத்ததுதான் அவருக்கு பெரிய அவமானமா இருந்துச்சாமா. ஏங்க, போராளி குழுக்கள் அப்படின்னு இப்ப பேசினாலும் அவங்கள தானே நம்ம குறிப்பிட்டு பேசுவோம். கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கத்தையே நடத்தி சூப்பரான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனையே கொடுத்தது அவங்கதான். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தன்னோட வளர்ப்பு கிட்ட தோத்ததை பெருமையாதாங்க நினைப்பாரு.